வணக்கம். காணொலி அன்பர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். மார்ச் மாத பலன் மேசராசிக்குரியது. மேசத்துக்கு அசுபதி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் உடையவர்களுக்கானது. மேசராசி அன்பர்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்கின்ற காலகட்டங்களாக வருகிறது. இரண்டாம் இடத்தில் தற்சமயம் குரு, மே மாதம் குரு பெயர்ச்சி ஆவார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய், அதன் பிறகு அவர் நீசமடைகிறார். ஆறாம் இடத்தில் கேது, பதினொன்றாம் இடத்தில் சனி, சூரியன். சனி மார்ச் இறுதியில் பெயர்ச்சியாகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஏனைய கிரகத்துடைய கோச்சார அடிப்படையில் பொதுவாக மேச ராசிக்கு ஏழரை ஆரம்பிக்கின்ற காலகட்டங்களாகும். தொழில் சார்ந்த மாற்றங்கள் பல விதத்தில் காணக்கூடும். அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில், கூலி தொழிலவர்களுக்கு நிர்வாக குழப்பத்தால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், இடமாற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொலைதூர பயணம் சென்று வேலை பார்க்கின்ற காலகட்டங்களாக அமையும். வரவு கூடினாலும் செலவு அதுக்கு இணையாக இருக்கும். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாடு சென்று முயற்சி செய்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு கைகூடி தொழில் சார்ந்த பயணம் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிலையான பணி கிடைப்பதற்கு இந்த மாதம் செய்கின்ற முயற்சி அனுகூல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக சனி இனி வருகின்ற காலகட்டத்தில் ஐந்தாம் இடத்தில் பார்ப்பதால் பூர்வீக சொத்தில் கவனம் தேவை. சொந்த தொழிலில் புதிய முயற்சி கடன் அனுகூலமாகும். வீடு கட்டுகின்றவர்களுக்கு கடன் அனுகூல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு தேடி வெளியூர் செல்வதற்கு அனுகூல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண முயற்சி செய்பவர்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பங்குனி செய்கின்ற முயற்சி வைகாசி ஆவணிக்குள் சுபகாரியங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கான அச்சாரமாக இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு நல்ல பலனை தர வருகிறார். ஆக மேசராசி அன்பர்களுடைய புத்திரர்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டங்களாகும். குழந்தை பாக்கியம் மேசவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆக படிக்கின்ற பிள்ளைகள் நிலை பணி தேடி இடமாற்றம் ஏற்படுத்தி கூடும். அதே நேரத்தில் வேலைவாய்ப்பு தேடி வெளியூர் வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யலாம். பொதுவாக வெளிநாடு செல்பவர்களுக்கு குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. ஏழாம் ஏழு ரெண்டு ஏழு கூடிய குடும்பாதிபதி, மனைவி ஸ்தானாதிபதி, திருமண அதிபதி பன்னிரெண்டில் மறைந்து வக்கரகதி அடைய இருக்கிறார். ஆகவே மனைவியிடம் தேவையில்லாத வம்பு வழக்கு பேச்சுகள் குறைத்து கொள்ள வேண்டும். நண்பர்களிடமும் பேச்சு வழக்கு திடீரென்று முன்கோபத்தை ஏற்படுத்தி கொடுத்து பகையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக சில நேரத்தில் கணவன் பேச்சை மனைவியும் மனைவி பேச்சை மனைவி கணவனும் கேட்டு பரஸ்பர ஒற்றுமை காண வேண்டும். பொதுவாக வேலை செய்கின்ற இடத்தில் பிரத்தியார்களால், அதாவது அந்நியர்களால் தேவையில்லாத மனக்குழப்பம், சஞ்சலம், வாக்குவாதம் ஏற்படக்கூடும். அதை தவிர்ப்பது நல்லது. வாகனாதி வழியில் கவனம் தேவை. ஆக மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகின்ற காலகட்டத்தில் சனி ராகுலாம் கூடுவதால் இயற்கை மாற்றங்களும் கிரக மாற்றங்களும் பலவாறு ஏற்படுகின்றன. அதனால் தொழில் கட்டாயமாக பெரும்பாலானவருக்கு மாறக்கூடும். ஆகவே உத்தியோகத்தை நிலைப்படுத்திக் கொள்வதற்கு புத்திசாலித்தனமும் விடாமுயற்சியும் பொறுமையும் தன்னம்பிக்கையும் அவசியம்.
குடும்பத்தில் பெரியோர்களுக்கு திடீரென்று அசௌகரிய செலவுகள், வைத்திய செலவுகள் ஏற்பட ஏற்படக்கூடும். ஜாக்கிரதை. ஆக தொழில் சார்ந்த பயணமே மிகையான பயணமாக இந்த காலகட்டத்தில் வர இருப்பதால் மேஷராசி அன்பர்கள் தொழிலுடைய பயணம் சாகச பயணமாகவும் விடாமுயற்சியும் வெற்றி தருகின்ற பயணமாகவும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நிலையான வேலை இருந்தாலும் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். சில நேரங்களில் நெடுநாள் நண்பர்கள் ஏதாவது பேசி பண விஷயத்தில் குடுக்கல் வாங்கலில் மனஸ்தாபம் ஏற்பட்டு பிரிய நேர்வார்கள். மனைவிக்கு நகைக்குடன் முயற்சி செய்து புதிய தொழில் தொடங்குவதற்கு ஒரு ஏதுவான காலகட்டங்களாகும். ஆக வீடு கடன், நகைக்கடன் அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழில் மாற்றி அமைக்கின்ற புதிய யோசனை உங்களுக்கு பிறக்கும். கம்சன் தரகு, எல்ஐசி, வங்கி சம்பந்தமான தொழில் இருப்பவர்களுக்கு சில பல தடைகள் காட்டும். அதன் பிறகு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். படிக்கின்ற பிள்ளைகளுக்கு காதல் விஷயத்தில் கவனம் தேவை. காதல் ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆக குடும்பத்தில் ஒரு மூன்று பேர் வேலை செய்கிறார்கள் என்றால் அதில் இரண்டு பேருக்கு இடமாற்றம் உறுதியாக இருக்கும். அது மேசராசி, மீனராசி, கும்பராசிக்கெல்லாம் இடமாற்றம் கட்டாயமாக இருக்கும். ஆக மேசராசிக்கு பிரத்யேக பலன் என்பதால் நண்பர்களிடம் ஜாக்கிரதையாக பேச வேண்டும். மனைவிடம் தேவையில்லாத முன்கோபத்தை காட்டி மாட்டிக்கொள்ளக்கூடாது. ரகசியங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். சிற்றின்ப செலவுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். இது முக்கியமான விஷயமாகும். வயது வந்த பிள்ளைகள், படிக்கின்ற பிள்ளைகள், வயது வந்த விஷயத்தில் வேலை செய்கின்ற பிள்ளைகள் நண்பர்களுடன் பழகி காதல் குழப்பத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. பெற்றோருடைய பேச்சை கவனமாக கேட்க வேண்டும். முக்கிய காரணம், சிலருக்கு காதல் ஏமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண பலன் தடை தாமதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியத்தில் சில சூழழிவு, கர்ப்பச்சிதைவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொதுவாக இந்த காலகட்டத்தில் மணமான பெண்களுக்கும் ஏற்கனவே மனைவிமார்களுக்கும் தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆண் ஜாதகம் என்றால் மனைவியை பாதிக்கும், பெண் ஜாதகம் என்றால் கணவனை பாதிக்கும். ஆக தேக ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெற்றோர்கள் திடீரென்று வைத்திய சிகிச்சை கடுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மேசராசி அன்பர்களுக்கு தொடர்ச்சியாக சுப விரய செலவுகள், ஒரு செலவு கூடும், ஒரு வரவு கூடும். ஒரு வரவு கூடினால் அதற்கு இணையான ஒரு செலவு வந்துவிடும். ஆக வீடு மாற்றம், தொழில் மாற்றம் இந்த மார்ச் மாதம் தொடர்ச்சியாக ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. தொடர்ச்சியாக சுக்கிரன் புதன் வக்ரகதி ஏற்படுவதால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியவில்லையே என்ற குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நீங்கள் பணம் கொடுத்திருந்தால் திரும்ப வருவது தாமதமாகும். ஆகவே குடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கம்சன் தரகு வட்டி தொழில் செய்பவர்கள் பொதுவாக குடுக்கல் வாங்கல் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். முன்னெச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும். பொதுவாக ஐந்து குடியன் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்து புத்திரர்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பூர்வீக சொத்து விற்க வேண்டுமென்றால் இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல அனுகூல பலனை எடுத்து லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக மேசராசி அன்பர்கள் இனி வருகின்ற ஏழரை காலம் பொறுமை அவசியம் தேவை.
ஒன்றுக்கு இரண்டு அலைச்சல் ஏற்படுத்தி வேலைவாய்ப்பை தேட வைக்கும். செய்கின்ற தொழிலில் மத்தியம பலனையும் திடீரென்று வேலை இழப்பும் ஏற்படும். அதனால் கொஞ்சம் தொலைதூர பயணம் சென்று வேலைவாய்ப்பு செய்கின்ற காலகட்டங்களாக அமையும். வரவு கூடினாலும் செலவுக்கு அதுக்கு இணையாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு செய்ய முயற்சிப்பவர்களுக்கு குடுக்கல் வாங்கல் கவனம் தேவை. அங்கே சென்றாலும் அங்கே இருப்பவர்களிடம் கவனமாக பழக வேண்டும். குடுக்கல் வாங்கலில் மொத்த தொகை கொடுத்து ஏமாறக்கூடாது. இன்ன பிற முதலீடுகளில் லாப நோக்கி லாப நோக்கம் கருதி முதலீடு செய்பவர்களுக்கு முன்பின் ஆலோசனை செய்து எச்சரிக்கையோடு முதலீடு செய்ய வேண்டும். ஆக இந்த காலகட்டத்தில் படிக்கின்ற பிள்ளைகளுக்கு படிப்பில் கவனம் தேவை, மறதி ஏற்படக்கூடும். ஆக வண்டி வாகனத்தில் கவனம் தேவை, சாலை வழி கவனம் தேவை, வீடு மாற்றத்தில் கவனம் தேவை. சிலருக்கு திடீரென்று வீடு மாற்றம் ஏற்படும், பிடித்திருக்கிறது, மீண்டும் வீட்டு மாறிக்கொள்ளலாம் என்ற ஒரு குழப்பம் ஏற்படும். இதனால் கணவன் மனைவி சஞ்சலம் ஏற்படுவீர்கள். குழந்தைகளுக்கு திடீரென்று வைத்திய குறைபாடு, ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அது வைத்திய செலவினங்கள் அதிகமாகும். ஆக வரவு கூடினாலும் செலவுக்கு அது இணையாக இருக்கும். ஆக தொழில் சார்ந்த பயணம் மேன்மையான பலன்களாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் வாரந்தோறும் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மிக எளிய பரிகாரம் ஒன்று, சனிக்கிழமை தோறும் விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி செதறுகாய் என்று சொல்வார், தேங்காய் வைத்து ஐந்து சூடன் வைத்து பொருத்தி விநாயகருக்கு தீபாராதனை காட்டி அதை தரையில் வைத்துவிட்டு அந்த தேங்காயை தலையை சுற்றி மூன்று த மூன்று முறை தலையை சுற்றி செதறுகாய் அடித்தால் கிரக தோஷம் விலகும் என்பது மகா பெரியவர் சொன்ன கருத்து. அது அனுபவத்தில் கண்ட உண்மை. ஆகவே மேஷராசி அன்பர்கள், குரு பெயர்ச்சி இனி வருகின்ற காலத்தில் அனுகூலம் தந்தாலும் இந்த மார்ச் மாதம் அலைச்சல், வீண் விரயம், வாக்கு சார்ந்த விஷயத்தில் கவனம், பணம் விஷயத்தில் கவனம், கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடு, கூட பிறந்தவர்களிடம் ஒற்றுமை குறைபாடு, பெற்றோர்களுக்கு குழந்தைகளுக்கும் ஆரோக்கிய குறைபாடு, அதனால் செலவினங்கள் அதிகரிக்கும், வேலை மாற்ற பயணம் அதிகரிக்கும். ஆகவே புத்திசாலித்தனத்தோடும் பொறுமையோடும் விடாமுயற்சியோடும் இறை நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் தொழில் அனுகூல பலனை தேடிக்கொள்வதற்கு இருக்கின்ற வேலையை தக்கி தக்க வைத்துக் கொள்வதும், இல்லை என்றால் வேலை மாற்றி நல்ல வேலையில் அமைத்துக் கொள்வதற்கு சில காலங்கள் வரும் என்பதால் இனி வருகின்ற சனி பகவான் பெயர்ச்சி காலங்கள், ஏனைய கிரகங்கள் பெயர்ச்சிகள் உங்களுக்கு சிறப்பு பலனை தர எல்லாம் வல்ல கணபதியை வழிபாடு செய்து கொண்டு வர வேண்டும் என்று இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். ஆகவே அன்பர்கள் தொடர்ச்சியாக இந்த பதிவை கண்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். மேற்கொண்டு தொடர்ச்சியாக மேஷராசிக்கான குரு பெயர்ச்சி பலனை பதிவிடுவேன், ராகு கேது பெயர்ச்சி பலனை பதிவிடுவேன், மாதாந்திர பலனை பதிவிடுவேன். நன்றி, வணக்கம்.